இன்றைய மதிப்பில் அவரிடம் இருந்த செல்வத்தின் மதிப்பு என்னவாக இருந்திருக்கும்? எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்கள் இல்லை, பதினொன்று புள்ளி ஒன்பது மில்லியன் டாலர்கள். இப்போது இப்போது இருப்பதை விட ninety nine point nine nine சதவீதம் குறைவாக இருந்திருக்கும். வாரன் பஃபெட்டின் இத்தனை வெற்றியையும் அவருடைய இளம் பருவத்தில் அவர் ஏற்படுத்தி கொண்ட பொருளாதார அடிப்படைய அடிப்படை தளத்தாலும் அவருடைய வயோதிகம் வரையிலான நீண்ட வாழ்நாளிலுமே சாத்தியப்பட்டது. அவருடைய திறமை முதலீடு செய்வது. ஆனால் அவருடைய ரகசிய காலம் ரகசியம் காலம். இப்படித்தான் கூட்டுமுறை விளைவுகளை உண்டாக்கும். இதையே வேறு கோணத்தில் யோசித்து பாருங்கள். பஃபெட் எந்த காலத்துக்கும் சிறந்த முதலீட்டாளர் ஆவார். ஆனால் அவரை பெரும் முதலீட்டாளர் என்று கூற இயலாது. சராசரி வருடாந்திர வருமானத்தின் அடிப்படையில் நாம் கணக்கிட்டால் அவர் பெரும் முதலீட்டாளர் என்று கூற இயலாது. ரெனைசென்ஸ் டெக்னாலஜிஸ் என்னும் பன்னாட்டு நிதி முதலீட்டு நிறுவனத்தின் தலைவர் ஜிம் சிமன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆண்டொன்றிற்கு அறுபத்தி ஆறு சதவீதம் தொகையை சராசரி வருவாயாக சேர்த்து வைத்திருக்கிறார். இந்த வெற்றி எல்லையின் அண்மையை கூட யாரும் தொட்டதில்லை. நாம் இப்போதுதான் பார்த்தோம். பஃபெட்டின் சராசரி வருட கூட்டு சதவீதம் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆகும். அது சிமன்ஸின் சதவீதத்தில் மூன்றில் ஒரு பங்கே ஆகும். நான் இதை எழுதும்போது சிமன்ஸின் மொத்த செல்வ மதிப்பு இருபத்தோரு பில்லியன். அது பஃபெட்டின் செல்வ மதிப்பை விட எழுபத்தஞ்சு சதவீதம் குறைவு. நான் இந்த தொகையை எழுதும்போதே இது எவ்வளவு கேலிக்குரியது என்று உங்களுக்கு புரிகிறது அல்லவா? சிமன்ஸ் அவ்வளவு சிறந்த முதலீட்டாளர் என்றால் இத்தகைய வேறுபாடு ஏன்? ஏனென்றால் சிமன்ஸ் தன்னுடைய ஐம்பதாவது வயது வரை முதலீட்டில் அவ்வளவாக முன்னேற்றம் காணவில்லை. பஃபெட்டை போன்று கூட்டு சதவீத சதவிகித வழியில் சேர்க்க பஃபெட்டின் வாழ்நாளில் பாதியை விட குறைவான காலமே சிமன்ஸிடம் இருந்தது. ஒருவேளை பஃபெட் போன்று எழுபது ஆண்டு காலம் சிமன்ஸ் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அறுபத்தாறு சதவீத வளர்ச்சியை பெற்றிருந்தால் அவர் எவ்வளவு சேர்த்திருப்பார்? உங்கள் மூச்சை பார்த்து கொள்ளுங்கள். அதன் மதிப்பு அறுபத்தி மூணு கியூன்டிலின் தொண்ணூறாயிரம் தொள்ளாயிரம் குவாட்ரில்லியன் எழுநூற்றி எண்பத்தி ஒன்று ட்ரில்லியன் எழுநூற்றி எண்பது பில்லியன் எழுநூற்றி நாற்பத்தெட்டு மில்லியன் நூற்றி அறுபது ஆயிரம் டாலர்கள். இது முட்டாள்தனமான சாத்தியமற்ற தொகை. ஆனால் இது கவனிக்க வேண்டியது. எது வளர்ச்சி குறித்த அனுமானத்தில் மிகவும் குறைந்த தொகை என்று தென்படுகிறதோ அது மிகவும் முட்டாள்தனமான சாத்தியமற்ற தொகையாய் சேர்ப்பதற்கான பாதையை ஏற்படுத்தியிருக்கலாம் என்பது. எனவே பனியுகம் ஏன் ஏற்பட்டது என்பதைப் போலவும் வாரன் பஃபெட் ஏன் மிக பெரும் செல்வந்தராக உள்ளார் என்பதைப் போலவும் ஒன்று ஏன் அத்தனை சக்தி பெற்று வளர்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள விழையும் போது அதன் மிக முக்கிய காரணிகளை நாம் பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். கூட்டுச் சதவீத அட்டவணையை முதன் முதலில் பார்த்த பின்னர்தான் அவர்கள் வாழ்வில் மாற்றம் வந்தது என்று கூறிய பலரை நான் அறிவேன். ஓய்வு காலத்திற்கான சேமிப்பை தன்னுடைய இருபதுகளிலிருந்து தொடங்குவதற்கும் முப்பதுகளிலிருந்து தொடங்குவதற்கும் வித்தியாசத்தை அறிவதும் இத்தகையது. இத்தகைய அத்தகைய அட்டவணைகள் பார்ப்பவர்களை திகைப்படையச் செய்கின்றன. ஏனென்றால் அதில் காணும் முடிவுகள் உள்ளுணர்வின் அடிப்படையில் சரியென்றே தோன்றுவதில்லை என்பதால் தான். கூட்டு சிந்தனையின் போது இருக்கும் இருக்கும் போலல்லாது நேர்கோட்டு சிந்தனையின் போது உள்ளுணர்வு அதிகரிக்கும். மன கணக்கின் மூலம் உங்களை eight plus eight plus eight plus eight plus eight plus eight plus eight என்பதற்கான விடையை கண்டுபிடிக்கச் சொன்னால் எளிதாக சில நொடிகளில் சொல்லிவிடுவீர்கள். விடை எழுபத்தி ரெண்டு. ஆனால் eight into eight into eight into eight into eight into eight into eight என்பதற்கான விடையை கண்டுபிடிக்கச் சொன்னால் உங்கள் தலை வெடித்துவிடும். விடை no one three four two one seven seven two eight என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் I B M three point five megabyte கொண்ட ஹார்ட் ஹார்ட் டிரைவை தயாரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு சில டசன் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஐபிஎம் தயாரிக்க வின்செஸ்டர் டிரைவ் எழுபது மெகாபைட் கொண்டதாக இருந்தது. அதற்கு பின்னர் டிரைவுகளின் அளவு மிக குறை மிக குறைக்கப்பட்டும் அதன் கொள்திறன் அதிகரிக்கப்பட்டும் தயாரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தயாரிக்கப்பட்ட கணினிகளின் கொள்திறன் இருநூறிலிருந்து ஐநூறு மெகாவாட் வரை இருந்தது. அதன் பிறகு அம்மாடி கொள்திறன் வானை தொட ஆரம்பித்தது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆப்பிள் ஐமேக் ஆறு ஜிகாபைட் ஹார்ட் ஹார்ட் டிரைவுடன் வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி மூணு பவர் மேக் நூற்றி இருபது கிகாபைட் உடன் வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு ஐமேக் இரநூத்தி ஐம்பது கிகாபைட்டுடன் வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் நாலு டெராபைட் ஹார்ட் டிரைவ், ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதினேழு அறுபது டெராபைட் ஹார்ட் டிரைவ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நூறு டெராபைட் ஹார்ட் டிரைவ். எல்லாவற்றையும் பொருத்தி பார்த்தால் ஆயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நாம் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு மெகாபைட்டுகளையே சேர்த்துள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து இன்று வரை நூறு மில்லியன் மெகாபைட்டுகளை சேர்த்துள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நீங்கள் தொழில்நுட்பத்தின் மீது நம்பிக்கையுடையவராக இருந்திருந்தால் கொள்திர் கொள்திறன் ஆயிரம் மடங்கு அதிகமாகலாம் என்று கணித்திருப்பீர்கள். நீங்கள் எல்லை கடப்பவராக இருந்திருந்தால் ஒருவேளை பத்தாயிரம் மடங்கு அதிகமாயிருக்கலாம் என்று கணித்திருப்பீர்கள். மிக மிக சிலரே என்னுடைய வாழ்நாட்களுக்குள் முப்பது மில்லியன் மடங்குகள் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அதுதான் நடந்தது. கூட்டு மதிப்பீட்டின் எதிர்மறை உள்ளுணர்வு இயல்பு நம்மில் உள்ள அதி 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 புத்திசாலி புத்திசாலிகளையும் திசை திருப்பி அதன் வலிமைகளை கவனிக்காது கடந்து போக வைக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பில்கேட்ஸ் ஜிமெயிலின் புதிய திட்டமான ஒரு ஜிபி திட்டத்தை குறிப்பிட்டு யாருக்கு ஒரு ஜிபி தேவைப்படும் என்று குறையாக விமர்சித்தார். எழுத்தாளர் ஸ்டீவன் ஷெவி அவருடைய பணம் அதிநவீன தொழில்நுட்பத்தை சார்ந்ததாக இருந்த போதிலும் மென்பொருளை வியாபார பண்டம் போல் பார்க்கும் அவருடைய பழைய மனோநிலை பாதுகாக்கப்பட வேண்டியது என்கிறார். எந்த வேகத்திற்கு மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அந்த வேகத்தில் நீங்கள் உங்களை எப்போதுமே தகவமைத்துக் கொள்வதில்லை. கூட்டு மதிப்பீட்டு உள்ளுணர்விலிருந்து வரவில்லை என்றால் நாம் பொதுவாக அதன் வலிமையை புறக்கணித்துவிட்டு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை வேறு வழியில் தீர்த்து கொள்கிறோம் என்பதே இங்கு நிலவும் அபாயமாகும். நாம் மிகையாக சிந்திக்கிறோம் என்பதால் அல்ல, மாறாக கூட்டு மதிப்பீட்டின் வலிமையை நாம் பொறுமையாக நின்று கணிப்பதே இல்லை. பஃபட் வெற்றி பஃபட் பெற்ற வெற்றியை குறித்தும் இரண்டாயிரம் நூல்களில் ஒன்றின் பெயர் கூட இந்த மனிதர் தொடர்ச்சியாக முக்கால் நூற்றாண்டு முதலீட்டை செய்து வருகிறார் என்று அமையவில்லை. ஆனால் நமக்கு தெரியும் அதுவே அவருடைய வெற்றியின் மூல காரணி என்று. கணக்கீடுகளில் தம் முனையை சிறிது கசக்கி தன் மூளையை சிறிது கசக்க வேண்டியதாக உள்ளது. ஏனென்றில் ஏனெனில் ஏனென்றால் உள்ளுணர்வில் அது தோன்றவில்லை தோன்றுவதில்லை. பொருளாதார சுழற்சிகள், வர்த்தக வழிமுறைகள், சந்தை பிரிவுகள் போன்றவற்றை குறித்து பல புத்தகங்கள் உள்ளன. ஆனால் மிகவும் வலிமையானதாகவும் முக்கியமானதாக புத்தகத்தின் தலைப்பு வாய்ப்பொத்தி காத்திரு என்பதாகத்தான் இருத்தல் வேண்டும். அது வெறும் ஒற்றை பக்கத்தை கொண்டதாகவும் அதில் நீண்டகால பொருளாதார முன்னேற்றத்தின் வரைபடம் மற்றும் மட்டும் இருப்பதாகவும் வேண்டும். நடைமுறைக்கென்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், பெரும்பாலான ஏமாற்றமளிக்கும் வர்த்தகம், மோசமான வழிமுறைகள், வெற்றிகரமான முதலீடுகளின் முயற்சிகள் ஆகியவற்றின் காரணமாக கூட்டு மதிப்பீட்டின் எதிர்மறை உள்ளுணர்வே உள்ளது என்பதுதான். கற்பதற்கும் செய்வதற்குமான தங்கள் உழைப்பு அனைத்தையும் அர்ப்பணித்து அதிக அளவிலான லாபத்தை பெற முயலும் மக்களை மக்களையும் நாம் குறை கூற இயலாது. அது உள்ளுணர்வின் வழியாக செல்வந்தர்களாக ஆக மிகச்சிறந்த வழியாக தென்படுகிறது. ஆனால் நல்ல முதலீடு என்பது லாபத்தை மட்டுமே பெற்றுத்தரக்கூடியதாக இருத்தல் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் உச்ச லாபம் என்பது மீண்டும் மீண்டும் நடக்க இயலாத எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். நல்ல முதலீடு என்பது நம்மிடம் தங்கக்கூடிய நல்ல லாபத்தை ஈட்டுவதாகவும் நீண்ட நாட்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும் நிகழ்வாகவும் இருத்தல் அவசியம். அது கூட்டு சதவீத முறையில் சாத்தியப்படும். இதற்கு எதிர்மாறாக நம்மிடம் தங்காத மிக பெரிய லாபங்களை ஈட்டும் முறை சோகமான முடிவுகளையே கொண்டு சேர்க்கும். நம்முடைய அடுத்த அத்தியாயம் அவை குறித்து பேசப்போகின்றது. இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.